ஹலோ லவ்லி கைஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஆஃபர் கொடுத்துருக்குறானுங்க. அதை 30 ரூபா அதிசயமாக இருக்குது எனக்கு. 30 ரூபா ஆஃபரு 300 diamond கொடுத்துருக்கானுங்க. இதுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் கொடுக்கவே மாட்டானுங்க. இது வந்து ரொம்ப வருஷம் ஆகுதுன்னு கூட சொல்லுவான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ நான் இது எனக்கு பர்மனெண்ட்டு கொடுத்தானுங்க. அதுக்கப்புறம் எதையும் கண்ணிலே காட்டல, இந்த ஆஃபரே வரல. அதோட நமக்கு அதிகமாக வந்துச்சு. இல்லை 300 diamond வேறு ஆஃபர் தான் வந்து நினச்சி. இப்போ என்னன்னு தெரியல, தலைவனுங்க தெரியாமல் கொடுத்துட்டானுங்களா நான் தெரியல. சரி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதில் நம்ம என்ன எதுக்கு அந்த டைமண்டை அழிக்க போகிறோம் நீங்களே சொல்லுங்கள். எதில் அழிக்கலாம்? பண்ணுறது பெரிய விஷயம், பண்ணிடலாம். இதே மாதிரி உங்களுக்கும் 30 ரூபா ஆஃபரு இல்லை 10 ரூபா ஆஃபர்லாம் வந்துச்சுன்னா பண்ணணும்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஒன்லி 30 ரூபா இந்த இல்லை ஒரு 10 ரூபா ஆஃபர் இந்த மாதிரினா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம மறக்காமல் பண்ணி விடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் அதிகமாக பண்ணிங்கன்னா நானே அதிகமாக இங்கே பண்ண மாட்டேன் நண்பா. எப்போயாவது இந்த மாதிரி சின்ன சின்ன ஆஃபர் பண்ணுங்கள், கேமுக்கு வேஸ்ட் ஆக்காதீங்க காசு அதிகமாக. ஜஸ்ட்டு ஃபார் கிராஃபிக்ஸ் கேம் தான் இதெல்லாம், கிராஃபிக்ஸ் தான். அதுக்கோசம் நம்ம காசு எதுக்கு வீணாக்கின்னு சும்மா சந்தோஷத்துக்கோசம் சின்ன சின்னதாக மட்டும் ஆஃபர் பண்ணிக்கோங்க. யாருக்குன்னா பண்ண தெரியாது ப்ரோ, எனக்கு பண்ணி விடுங்க ப்ரோ இந்த மாதிரினா 30 ரூபா ஆஃபர் 10 ரூபா ஆஃபர் யாருக்குன்னா வந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட UID comment பண்ணுங்கள், நான் பண்ணி விட்றேன். இல்லை ரெடீம் கூட நம்ம கொடுத்துடலாம். இல்லை என்ன இதில் அழிக்கலாம்னு தெரியல. ஈவோகனில் ஸ்பின் பண்ணுறது எனக்கு மனசே போச்சு. ஏன்னா ஈவோகனில் நம்ம நிறைய ஈவோகன் எடுத்துட்டோம், எதுவுமே அப்டேட் பண்ணாமலே வச்சுருக்கனால ஈவோகன் நம்ம தேவையில்ல. வேறு என்ன இதில் அழிக்கலாமா? இல்லை காஸ்டியூம் நல்லா இருக்கா? இல்லை இல்லை இந்த ஈவெண்ட்டில் இதில் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. இதில் பண்ணலான்னு மனசு வருது. ஆனால் இந்த இது போயிடுச்சுன்னா நமக்கு கிடைக்காது. 300 டைமண்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்காது, வேஸ்ட்டாக போயிடும். இல்லைங்க பண்டில்ஸில் போய் பார்த்துக்கலாம். ஏதாவது பண்டில்ஸ் வாங்கலாமா? இல்லை ஈவெண்ட் எதனா இருக்கா இதில்? இதில் எதுவும் இல்லை. எனக்கு அந்த எஸ்கேசபி ஷர்ட்டை மட்டும் வேணும். ஏன்னா நான் எடுக்கல, அதெல்லாம் ஓல்டு பிளேஸ்க்கு தான் தெரியும். அது எப்படியாப்பட்ட சட்டைன்னு கண்டிப்பாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். 300 diamond. ஐயோ 600 டைமண்டில் இருக்கியா, டபுள் மடங்குயா. சரி விடுங்க, தேவையில்ல. இருக்கிறப்ப டைமண்ட் இருக்கிறப்ப பண்ணிக்கலாம். சரி நம்ம 30 ஆஃபரை போட்டு வந்துடலாமா? சுற்றுறது தான் இந்த கேமில், டவர் சுற்றிக்கினே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுங்க, ஆஃபரை பண்ணிட்டு வந்துடலாம். பண்ணிடலாமா? பாஸ்வேர்ட் போட்டாச்சு. 30 ரூபா பண்ணிட்டாச்சா? என்ன கூட வந்து எனக்கு என்னடா கேம் இல்லை போல். வந்துட்டான் வந்துட்டான், சக்ஸஸ்ஃபுல். வேணாம், இதுக்கு மேலே நமக்கு எதுவும் தேவையில்ல. பண்ணிட்டாச்சு. சரி ஃபஸ்ட்டு கன் கிரியேட் ஓப்பன் பண்ணிவிடும். அதில் எந்த ஏதாவது ஒரு கன் கிரியேட் பர்மனெண்ட் விழுதான்னு பார்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி நிறையா விழுந்துச்சு அதில். நிறையானா எப்படி சொல்கிறது, இந்த MP40 என்கிட்ட பர்மனெண்ட் ஆல்ரெடி கிடச்சிருச்சு. பன்னி MP40 வேறு லெவல், உங்களுக்கே தெரியும். இந்த ஏகேவும் நம்மள்கிட்ட இருக்குது. ரெண்டாவது இந்த ஸ்கேர் இல்லை நண்பா. ஏன்னா அந்த ஸ்கேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஃபெக்ட்லாம் நல்லா இருக்குது, தெரியுதா? சூப்பராக இருக்கும் இந்த ஸ்கேரு, ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்கேரு.
கிடைக்கவே மாட்டுதியா. இதை மட்டும் 5 ஓப்பன் பண்ணிடலாமா இல்லை ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இதை வந்து ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதை 5 ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்டா டேய் 24 ஹவர்ஸ் தரீங்களாடா? ஒரு 7 நாள் 7 7 நாளாக கொடுறா, பர்மனெண்ட் வந்துடும். இருந்தாலும் வைக்க போகிறதில்ல. 7 நாள் கொடுத்துருவானுங்கடா. ஏன்னா 7 7 நாள் கிடச்சதுனாலே அதில் பாயிண்ட் ஏறிடுங்க. இன்னும் ஒன்று. டேய் 24 ஹவர்ஸ் மட்டும் கொடுக்காதீங்கடா, ஒரு 3 டேஸாவது கொடுங்கடா. சரி, ரெண்டையும் ஓப்பன் பண்ணிடலாம். 3 days 24 hours வேஸ்ட்டாக போச்சு. சரி, ஸ்கேரை வந்து நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலாமா இல்லை ஒன்று வேணாம், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடலாம். அடப்பாவீங்களா, 5மே 24 ஹவர்ஸ் கொடுத்து 5 நாள் கொடுத்துருக்கானுங்கடா. இதுக்கு நான் ஒன்று ஒன்றாவே ஓப்பன் பண்ணியிருப்பேன் போல். சரி, அந்த டைமண்ட் எதில் அடிக்கலான்னு பார்க்கலாமா? நான் எங்கேயாவது 80 ஆஃபர் போட்டு அந்த க்ளோவால் கூட எடுத்துக்கலாம். ஒருத்தான க்ளோவாலு இதை பாருங்களா, க்ளோவால் நல்லா இல்லை, செம்மையாக இருக்குது. சரி, டைமண்ட் எதில் அடிக்கலான்னு தான் இப்போ எனக்கு வேணும். அந்த பர்சன்டேஜ் டெய்லி பர்சன்டேஜ் ஆஃபரில் எதனா விட்ருக்காங்களா? 300 டைமண்டுக்கு இந்த இத்து போன எமௌண்ட் விட்ருக்கானுங்க. வேறு எதனா விட்டுருந்தா கண்டிப்பாக எடுத்துருப்போம். நம்ம ஈவோ கன் அப்டேட் பண்ணுமா? 40ன்னா 7 கிரேட் வாங்கலாம். ஒரு இதுக்கு 3னா 21 தான் கிடைக்கும் போல். 30 வேணுமே MP40 நம்ம லெவல் முடிக்கிறதுக்கு. சரி, கிரேட்டே வாங்கிடலாமா? கிரேட் வாங்கிடலாமா? எனக்கு ஸ்பின் பண்ணணும்னு தான் ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஈவோ ஒன்லாம் நம்ம இன்னும் ஒரு நாள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஈவோ ஒன்ல நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்பின்னாக பண்ணலாம். 10 ஸ்பின் பண்ணால் ஒரு ஸ்பின் ஃப்ரீன்னு தான் போட்டிருக்கு. சரி பண்ணலாமா? இந்த M10 எனக்கு ரொம்ப ஆசையா. டைமண்ட் போனால் போட்டோம், எவ்வளோ டைமண்ட் வருது போகுது, இதெல்லாம் எதுக்கு நமக்கு தேவையில்லாது. ஈவோ கண்ணு ஸ்பின் பண்ணிடலாமா? கிடைக்குமா? நான் டவுட்டே இல்லை. நம்ம இந்த மாதிரி தான் டெக்னிக்கலாக யூஸ் பண்ணி நிறையா எடுத்துருக்குறோம். அதனால தான் சொல்கிறேன், ஈவோ கண்ணு ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா கிளிக் பண்ணிவிட்டு, டேய் இதில் எனக்கு எந்த கன்னும் தேவையில்ல, எனக்கு ஒரே ஒரு இந்த கன்று இதை மட்டும் கொடுத்துருங்க, வேறு ஒன்றுமே நான் உங்களை கேட்கவே மாட்டேன். தயவு செஞ்சு ஃபேமஸை திரும்பி கொடுத்துறாதீங்க. UMP கூட கொடுத்தா கொடுங்க, ஃபேமஸை கொடுத்துறாதீங்கடா. அது நான் லெவல் 1லேயே தான் கிடக்குது. 200 டைமண்ட் நண்பா கிடைக்குதான்னு பார்க்கமா? டேய் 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 பொறுமடா போய் இவனுங்க கொடுத்து முடிச்சிட்டானுங்க. அட பாவீங்களா, ஓரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் டக்கு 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 டக்குன்னு கொடுத்துட்டானுங்கடா. ஐயோ, 3 3 கன் கிரேட்டு மீதி போகிறான். 2 4 6 8 வேஸ்டியா.
யோ மோசண்டா கெரினா. ஆனால் நீங்கள் சரி விட ஒன்று ஒன்றா தான் இதுக்கப்புறம் பண்ண முடியும். ஏன்னா நம்மள்ட்ட 100 diamond தான் இருக்குது. M10 இல்லைன்னா எனக்கு என் செல்லக்குட்டி க்ரோஸாக M10 தான் என்னோடய ஃபேவரட்டே. M10 தான் பயங்கரமாக இருக்கும்பா. சரி உனக்கு ஒன்று ஒன்றா பண்ணுமா? M10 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 M10. டேய் சரி M10 கொடுக்கலாம் பரவாயில்லடா, நீங்கள் ஒரு கன் பாக்ஸ் அறுத்து கொடுங்கடா. ஏன்டா டேய் சாவடிக்கிறீங்கடா, டேய் நீங்கள் சாவடிக்கிறீங்கடா. M10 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 M. ஐயோ கன் பாக்ஸ் கொடுங்கடா டேய். இருங்க நம்ம வந்து அந்த ஆடம் கேரக்டர் வச்சு பார்க்கணுமா? ஆடமில் தான் இருக்குது. ஏதாவது யூஸ் பண்ணாத old character.
Kindness and restraint.
இவன் பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருக்கிறான். பாவப்பட்டு கொடுத்தாலும் கொடுப்பானுங்க. பண்ணலாமா? எங்கடா இது? M10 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 டேடி இங்கே பாருங்கடா, பார்க்கவே பிச்சைக்கார மாதிரி இருக்கிறான். கன்னே இல்லைடா, கொடுத்துருங்கடா அவனுக்கு ஒரு கன்று. M10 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 UMP. யோ M10 கொடுக்கல, அது பாக்ஸ் மட்டும் ஏன்டா கொடுக்குறீங்க? ஷோ my God. எல்லாம் UMP box அது கொடுங்கடா. வந்ததுக்கு ஒரு 4 பாக்ஸ் அது கிடச்சிட்டு போட்டோம். கொடுத்துருங்கடா UMP கன் பாக்ஸ். நல்ல வேலை UMP கன் பாக்ஸ் கொடுத்துட்டானுங்க. அது யூஎம்பியா ஃபேம் ஏ க்ரோஸாடா டேய். ஹே என்னடா பண்ணுறீங்க? UMP கன் பாக்ஸ் இதோ இருக்குடா, அது க்ரோஸாடா. சரி லாஸ்ட்டு ஸ்பின் கொடுத்துருங்க. கொடுத்துறானுங்க. லாஸ்ட்டு ஸ்பின் ஒருத்தான் தான் கொடுத்துறானுங்க நண்பா. 300 டைமே நம்ம டாப்அப் பண்ணி அழிச்சிட்டாச்சு.
Kindness and restraint.
சரி விடுங்க, நம்மளே அவனுங்க அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டானுங்க. யோகனை பொறுத்த வரைக்கும் இங்கே கீழே காட்டுதா உங்களுக்கு 19ன்னு காட்டுதா? இது நம்ம ஸ்பின் பண்ணது கீழே 15 காட்டுது பாரு. அந்த 50 ஸ்பின்னு வந்துச்சுன்னா தான் இதில் ஏதாவது ஒரு கன்று கொடுப்பானுங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு கன்று திரும்பியும் நாதாரி பசங்க அதே தான் கொடுப்பானுங்க. அதனால் அந்த 50வது ஸ்பின் நீங்கள் பண்ணுறப்ப இதில் நீங்கள் எடுத்த கன்று இருந்துச்சுன்னா அதை விட்டுருங்க. ரீஃப்ரெஷ் என்னைக்காவது கன்று எல்லாம் நியூ கன்னாக வர அன்றைக்கி ஏன் ஸ்பின் பண்ணுங்க, ஏதாவது ஒரு கன்று ஒர்த்தாக கிடைக்கும். அவசரப்பட்டு எடுத்த கன்னெலாம் இருக்கிறப்பயே பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடுத்த கன்னே கொடுத்துருவானுங்க. 100 டோக்கன் மட்டும்தான் கிடைக்கும் உங்களுக்கு.
Kindness and restraint.
கன்று கிடச்சதே வேஸ்ட்டாக போயிடும்.
Turbulence and desire.
சரி நண்பா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஸ்பின் பண்ணிட்டேன், வேஸ்ட்டாக போச்சு.
These are never-ending battles within me.
நம்ம இதுக்காக ஏதாவது ஒர்த்தாக எடுத்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
Shake off the shackles within you. More responsibilities? Oh, man.
சரி உடனே இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி 30 ரூபா ஆஃபரு 10 ரூபா ஆஃபர்லாம் வந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மறக்காமல் பண்ணி விட்டுறேன் நண்பா. உங்களுக்கு ரெடிமாக வேணும்னாலும் பண்ணி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஐடியை நான் உங்கள் ஐடியில் போய் நான் பண்ணி உங்களுக்கு நான் எதனா கிஃப்ட் பண்ணுறதுனாலும் பண்ணி விட்றேன். கிஃப்டிங் வீடியோ தான் நண்பா, இதுக்கு மேலே போவோம். கிவ்வே வீடியோ தான். நம்ம அந்த ஹெட்செட் வாங்கிட்டா அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்த வீடியோவே போட ஆரம்பிச்சிடலாம்.
சரி, கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாம் கைஸ்.